எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்று ஜென்மாஷ்டமி, கிருஷ்ணர் பிறந்த நாள். இன்றைக்கு ஒவ்வொருத்தர் வீட்டிலும் ரொம்ப கிராண்டாக பண்ணிட்டு இருப்பாள். எங்காத்துல எப்படி நடந்ததுன்னு பார்க்கணுமா இல்லையா? அதனால் இப்போ கிருஷ்ணன் வர்றதை முதல்ல படம் எடுத்துகிட்டே வரேன், பாருங்க. குட்டி குட்டி கால்களோட கிருஷ்ணர் எங்காத்துக்குள்ள வந்துட்டு இருக்கார். ஆத்துக்குள்ள கிருஷ்ணர் வந்துட்டார். அடுத்ததாக பூஜை ஆரம்பிக்க போகிறது. அதனால் அடுத்ததாக பூஜை எப்படி நடக்கிறதுங்கிறத அதுக்கப்புறம் பார்க்கலாம். முதல்ல குழந்தை கிருஷ்ணர் பிறந்துட்டார். பிறந்து தவழ்ந்து கொண்டே எங்காத்துக்கு வந்திருக்கார். அதனால் அந்த கிருஷ்ணரை முதல்ல பாருங்க, எப்படி இருக்கார் பாருங்க. சர்வ அலங்காரத்தோடையும் என்ன பிரமாதமாக இருக்கார் பாருங்க. நல்ல ஆபரணங்களோடையும் அருமையாக வந்து எங்காத்துக்கு வந்து உட்காந்துருக்கார். அவரை முதல்ல தரிசனம் பண்ணுங்க. அதற்கு பின்னாலே கிருஷ்ணர் குழந்தையா இருந்தவர் வளர்ந்துட்டாரோ இல்லையா? வளர்ந்த அப்புறம் என்ன பண்ணுவார்? அவருக்கு ரொம்ப பிடிச்சமான பசுமாட்டுக்களோடு தானே இருந்துருந்தார் கோகுலத்தில். அதனால் அவர் பசுமாட்டோடு இருக்கிறத நம்ம பார்க்கணுமா இல்லையா? அதனால் இப்போ பாருங்க, இப்போ பசுமாட்டோடு இருக்கார். இதோ பாருங்க எப்படி இருக்கார் பாருங்க பசுமாட்டோட. குழந்தை கிருஷ்ணன் பசுமாட்டோட கூட இருக்கார் பாருங்க. எப்படி இருக்கார் பாருங்க, ஆனந்தமா. பசுமாட்டை கட்டி பிடிச்சிட்டு பின்னால் அருமையா ஆபரணங்களோட ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கார் பாருங்க. என்ன அழகு, நீங்களாம் பார்த்துட்டே இருக்கலாம். கிருஷ்ணான்னு சொன்னாலே அழகுதான். பசுமாட்டோட நின்று நமக்கெல்லாம் தரிசனம் கொடுத்துட்டு இருக்கார். இப்போ இதெல்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச அப்புறம் அவர் வந்து மகாராஜா ஆகிட்டாரா இல்லையா? மகாராஜா வந்து எப்படி இருப்பார் அது பாருங்க. இப்போ மகாராஜாவாக இருக்கார் அவர். தலையில் அருமையான கிரீடத்தோட மகாராஜா குளத்தில் கிருஷ்ணர் உட்காந்துருக்கார் பாருங்க. இங்கத்துக்கு வந்திருக்கார் பாருங்க. குழந்தையாகவும் ஆணையர்களோடும் பின் மகாராஜாகவும் நமக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருக்கார் பாருங்க.
இப்போ மூன்று விதமான தரிசனம், குழந்தையாகவும் பசுமாட்டோடவும் இன்னும் மகாராஜாவாகவும் நமக்கு தரிசனம் கொடுத்துட்டுருக்கார். எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணுங்க. அவருக்கு பூஜையெல்லாம் எப்படி நடந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, எங்காவது காம்பவுண்டுக்குள்ளேயே இது வந்து நாங்கள் வளர்த்த துளசி, அதனாலே அர்ச்சனை பண்ணியிருக்கோம். ரொம்ப மனசு திருப்தி. ஏன்னா கிருஷ்ணருக்கு துளசி தானே பிடிக்கும், அதனால் துளசியால் அர்ச்சனை பண்ணியிருக்கோம் பாருங்க. எல்லாம் பண்ணியாச்சு, அவருக்கு பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. அவருக்கு ஏதாவது ஆகாரம் கொடுக்கணுமா இல்லையா? ஒன்றுமே கொடுக்காம கிருஷ்ணனை வந்து பட்டினியாக போட முடியுமா? அவருக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் பாருங்க. என்னென்ன பட்சணங்கள்லாம் அவருக்கு நைவேத்தியமாக இருக்கு பாருங்க. அதெல்லாம் அவர் கிருஷ்ணர் சாப்பிட்றாரு. சாப்பிட்ட அப்புறம் தான் நம்ம சாப்பிட்றோம். அவருக்கு எது எது பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். பால், தயிர் எல்லாமே சகல விதமான பட்சங்களும் அவருக்கு பிடிக்குமோ இல்லையா? அதனால் அவருக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஆத்து தட்டு.
என்ன தரிசனம் பண்ணிட்டாளா? எப்படி இருக்கு எங்காவது பூஜை எப்படி இருக்கு? நல்லா கமெண்ட்ஸில் இப்போ வந்து சொல்லுங்க. கடைசியில் அவருக்கு ஆரத்தி. பூஜை எல்லாம் முடிஞ்சு கொடுத்து அவருக்கு திருஷ்டி பண்ணக்கூடாதா இல்லையா? அதனால் அவருக்கு ஆரத்தி எடுக்கிறோம். சர்வே ஜனோ சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கிருஷ்ணா எல்லாரையும் காப்பாற்றணும். லோகத்தில் எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக சௌகரியமாக இருக்கணும். கிருஷ்ணனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் வரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நமஸ்காரம்.